தாதி ஜானகி அவர்களின் ஞானமொழிகள். அதிகமாக சிந்தித்து தலை பாரமாகும் போது உங்களை லேசாக்கி கொள்ள கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். ஓவர் திங்கிங், ஒரு செயலுக்கு எத்தனை எண்ணங்கள் உருவாக்கணும் அதை விட நாம் பன்மடங்கு எண்ணங்கள் உருவாக்கும் பொழுது ஒரு மெஷின் நிறைய ஓடினா எப்படி அந்த மெஷின் வந்து கூல் டவுன் பண்ணியே ஆகணும், மெஷின் மெஷினுடைய ஃபீச்சர்ஸில் நிறைய மாற்றம் ஏற்படும். மனமும் கூட அதிகமாக சிந்திக்க சிந்திக்க தன்னுடைய செயலாற்றலை தொலைத்து விடுகிறது. ஒரு செயலை செய்வதற்கு தேவையான எண்ணங்களை என்னால் உருவாக்க முடியாமல் போகுது. நிறைய நேரத்தில் என்னுடைய சொல்யூஷன்ஸ் எனக்கு கிடைக்காம போகுது. மனதில் வெறுமனே கேள்விகள் மட்டும் வந்து கொண்டே இருக்கும் பொழுது என்னுடைய சொல்யூஷன், என்கிட்ட இருந்து வரக்கூடிய சொல்யூஷன்ஸ் எனக்கு கிடைக்காம போகுது. அப்போ என்ன பண்ணணும்? எப்படி நம்மளுக்கு யோசிக்கிறதுக்கான ஹேபிட் இருக்கோ, ஸ்டாப் பண்ணுறதுக்கான ஹேபிட் இருக்கும். எனக்குள் அடிக்கடி என்னுடைய எண்ணங்களை நிறுத்துவதற்காக ஸ்டாப், ஸ்டாப்னா ஸ்டாப், என்னுடைய மனதின் எண்ணங்களை நிறுத்தி செறிமுறைப்படுத்துவதற்காக, அதை சரி வழிப்படுத்துவதற்கான பயிற்சி நமக்குள்ள இருக்கணும். It's an habit. நீங்கள் பண்ணால் வரும். அப்போது என்னுடைய மனதில் எப்போ நிறைய எண்ணங்கள் வருதோ அதை நார்மல்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கும் தெரியாமல் நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணத்திலும் உங்களுடைய சக்தி சிதறிக்கொண்டே இருக்கு. உங்களுடைய சக்தி வீணாயிட்டே இருக்கு. அப்போது எப்பெல்லாம் நிறைய எண்ணங்களை உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் உருவாக்கிட்டு இருக்கீங்களோ, ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் ஸ்டாப். ஸ்டாப். என்னுடைய ஃபோக்கஸை ஒரு ரெண்டு செகண்டுக்கு வெளியிலிருந்து உள்ள, அடுத்து சேஞ்ச். இந்த எண்ணத்திற்கு பதிலாக இந்த எண்ணத்தை உருவாக்கணும். இதற்கு உங்களுடைய மனம் சக்திசாலியாக ஆகணும். நார்மலாக என்னுடைய எண்ணங்களுக்கு நான் பிரேக் போடணும் அப்படின்னா நான் என்னுடைய மனதின் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும். என்னுடைய மனதின் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னுடைய நினைவு எப்படி எதை நினைக்கிறோமோ அதுவாக நான் மாறிக்கிறோம். நார்மலாக நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களுடைய பேட்டர்ன் ஆஃப் திங்கிங் என்ன, குவாலிட்டி ஆஃப் திங்கிங் என்ன, அப்போது எத்தனை தூரம் என்னுடைய நினைவுகளை இந்த உலக விஷயங்களை தாண்டி இறைவனிடம் என்னால் கொண்டு போக முடியுது, இறைவனோடான கம்யூனிகேஷன் இல்லை என்னோடான கம்யூனிகேஷன், இதெல்லாம் என்ன சார்ஜ் பண்ணும். ஸோ மனதை நல்லா சார்ஜ் பண்ணி வைக்கிறீங்க. ஒரு பவர்ஃபுல்லான மனதால் தான் டக்குன்னு என்னால் பிரேக் பண்ண முடியும். இன்றைக்கான பெரிய ப்ராப்ளம் மனிதகுலம் சந்திப்பது தன்னுடைய எண்ணங்களை நிறுத்த முடியவில்லை. எண்ணங்களை நிறுத்த முடியாத போதுதான் ஈவிலான தாட்ஸ். இப்போ யாராவது ஒருத்தவங்க கத்தி வச்சு ஒருத்தவங்களை குத்துறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய நீண்ட காலம் அவர்கள் மனதில் நிறுத்த முடியாமல் ஏற்பட்ட கோபமாக கூட இருக்கும். அப்போ அதை நிறுத்துவதற்கு உங்கள் மனதை சக்திசாலியாக்குங்க. ஓம் சாந்தி.